வணக்கம் மக்களே. என்ன மக்களே, வீடு மொத்தமா டிராமால நிரப்பி வச்சிருக்காங்க போலயே. ஒண்ணு அல்றானுவன், இல்ல கால்ல விழுறானுவன். இதை தாண்டி வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ண மாட்டேங்கானு ப்ரோ. அது மட்டும் இல்லாம காலங்காத்தால பிக் பாஸ் உங்களுக்கு என்ன ஆக்டிவிட்டி கொடுத்தாரு? யார் ரெண்டு பேர் அந்த ஃபினாலே ஸ்டேஜ்ல இருப்பாங்க, அதுதான் உங்களுக்கான கொஸ்டினா இருந்துச்சு. ஏண்டா அதை நிறைவே ஏடா அதை ஃபுல்லா சொல்லாம எங்கெல்லாமோ போயிட்டு இருக்கீங்களே, என்ன கதை? முக்கியமா ஆதிரை கிட்ட கேட்கணும். இவ்வளவு பெரிய பிரச்சனை வீட்டுக்குள்ள வெடிச்சதுக்கு முக்கிய காரணமே ஆதிரை தான். ஏன்னா அங்க போய் எந்திரிச்சிருந்து இவங்க ரெண்டு பேரும் இந்த ஃபினாலே ஸ்டேஜ்ல இருப்பாங்க, இவங்க எல்லாம் இந்த காரணத்துக்காக அந்த ஸ்டேஜ்ல நிப்பாங்க, இப்படி சொல்லி முடிக்கிறத விட்டுட்டு எல்லாரும் வினோத் அவர்களை சொல்லிட்டாங்களே, அப்ப வினோத் அந்த இடத்துல குத்துறோம்னு சொல்லிட்டு வினோத்துக்கு ஆப்போசிட்ல வேணுக்குன்னு ஹர்ட்டை பரப்பிட்டு இருக்காங்க. வினோத் இப்படி, வினோத் அப்படி, வினோத்தால தான் தண்ணி பழம் வெளியே போயிட்டாரு, வினோத் வந்து தண்ணி பழத்தை அசிங்கப்படுத்தினார், வினோத் தான் தண்ணி பழத்தை போட்டு நோண்டினாரு, அதனால தான் தண்ணி பழம் வார்த்தைகளை விட்டாரு, அதனால தான் தண்ணி பழம் வந்து வெளியே போயிட்டாருன்னு சொல்லிட்டு வினோத்துக்கு ஆப்போசிட்ல வேனுக்குன்னே ஒரு கண்டென்ட்டை கையில் எடுக்காங்க. அப்ப அந்த இடத்துல வினோத் என்ன பண்றாருன்னா, இப்பெல்லாம் கேட்க முடியாது, ஏமா இங்க வேற ஒரு ஆக்டிவிட்டி போயிட்டு இருக்கு, நீ என்னமா பண்ணிட்டு இருக்க, நீ எதுக்குமா இதெல்லாம் இங்க பேசிட்டு இருக்க, உனக்கு ஏதாச்சும் என்கிட்ட பேசணும்னு தோணுதா, வா தனியா வந்து பேசி, எதுக்குமா எல்லாரும் முன்னாடி போய் பண்ணிட்டு இருக்க, என்னமா உனக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம வினோத் அவர்கள் எந்திக்கிறாங்க. இங்க தான் கண்டென்ட்டே ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா, இங்க தான் கண்டென்ட்டே ஸ்டார்ட் ஆகுது. சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, அது ஒரு ஆக்டிவிட்டி. அந்த ஆக்டிவிட்டியில ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு போயிட்டு யார் ரெண்டு பேர் ஃபினாலேல இருப்பாங்க அப்படிங்கறத மட்டும் தான் சொல்லணும். அதை ஒவ்வொருத்தருமே கொஞ்சம் நீட்டா தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா, எல்லாருமே அவங்களுக்கான பேரையும் சொல்லிட்டு இன்னொருத்தர் இந்த ஸ்டேஜ்ல இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது அதுல நிறைய பேர் வினோத்துக்கான பேரை சொல்லிட்டாங்க. அங்கதான் ஆதிரைக்கு டென்ஷன் ஆயிட்டு ஆதிரை எந்திரிச்சு போயிட்டு, இங்க பாருங்க நான் ஒண்ணு பேசணும், நீங்க எப்படி இங்க வினோத்தை சொல்லலாம், வினோத் அப்படிலாம் கிடையாதுங்க, வினோத் வந்து கெட்டவருங்கன்னு சொல்லிட்டு வினோத்தை பத்தி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. அந்த பிம்பம் வீட்டுக்குள்ள பெருசா வெடிச்சிட்டு இருக்கும்போது இதுதான் கேப்னு சொல்லிட்டு நம்ம Viyana என்ன பண்றாங்கன்னா Vikram ஆப்போசிட்ல ஒரு கருத்தை தூக்கி வைக்கிறாங்க. Vikram இதே மாதிரி தான் Vikram Vinoth எப்படி இப்போ அவருக்கான கிரிட்டிசிசத்தை ஏத்துக்க மாட்டேக்காரோ அதே மாதிரி தான் நீங்களும் உங்களுக்கான தப்புகளை மாத்திக்க மாட்டேங்க, நீங்க அவ்வளவு தப்பு பண்றீங்க, உங்களை பார்த்து தப்புன்னு சொன்னா அந்த தப்புகளை வந்து சுத்தமா ஏத்துக்க மாட்டேங்க, மாத்திக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு Vikramக்கு ஆப்போசிட்ல கருத்துக்களை தூக்கி வைக்கிறாங்க Viyana. அப்ப அங்க Vikram லாக் பண்றாருன்னா என்ன விஷயத்தை மாத்தல சொல்லுன்னு சொல்லிட்டு Vikram கேட்கிறார். இப்படிதான் சண்டை ஆரம்பிக்குது. ஓகேவா, இப்படிதான் சண்டை ஆரம்பிக்குது. பட் இந்த சண்டை எங்க போய் முடிஞ்சிச்சுன்னா நம்ம Viyana அவர்கள் தான் எக்ஸ்போஸ் ஆனாங்க. ஏன்னா Viyana கிட்ட கண்டென்ட்டே இல்ல, Vikram அடிச்சு பேசணும் அப்படிங்கறத கண்டென்ட். கடைசியில ஒரு டிராமா போட்டு அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் அண்ணா நான் உன்னை அண்ணனா பார்த்தேனா, நீ ஆனா என் துணி எடுத்து வெளியே எடுத்து வச்ச அப்படின்னு சொல்லிட்டு Viyana ஒரு டிராமா போடுறாங்க. அதுக்கு நம்ம Vikram நான் உன்னை தங்கச்சியா பார்த்தேன், அப்படி தங்கச்சியா பார்த்த போது சட்ட துணியை வெளியே எடுத்துட்டு வருவாடாவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து டிராமா போட்டு உருட்டுறாங்க. என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத ஃபுல்லா பாத்துடலாம். லைக்கை மட்டும் போட்டுக்கோங்க, லைக் தான் முக்கியம். ஸோ லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் நான் ஆதிரை டாபிக்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். ஆதிரையை பொறுத்த வரைக்கும் என்ன கடுப்புல இருக்காங்கன்னு தெரியல. வினோத்துக்கு ஆப்போசிட்ல கருத்துக்களை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. வினோத் வந்து இந்த டைட்டிலுக்கு டிசர்வ் கிடையாது, அவர் இந்த வீட்டுக்குள்ள காமெடி மட்டும் பண்ணிட்டே இருந்தா நீங்க டைட்டில் கொடுத்துருவீங்களா? அவர் வந்து எவ்வளவு தப்பு பண்ணிருக்காரு தெரியுமா? அவர் நிறைய வார்த்தைகளை விட்டுருக்காரு, அவர் பண்ண விஷயங்கள்னால தான் தண்ணி பழம் வெளியே போயிருக்காரு, அவர் தான் தண்ணி பழத்தை நோண்டினாரு, அவர் தான் தண்ணி பழத்தை போய் கிண்டினாரு. சேதன் ஒரு தடவை இவங்களுக்கான காம்போ நல்லா இருக்குன்னு சொன்னதுனால வினோத் அதை ரொம்ப பெருசா எடுத்துக்கிட்டு வேனுக்குன்னே தண்ணி பழத்தை போய் கிண்டிக்கிட்டே இருந்தாரு, அதனாலதான் தண்ணி பழம் வார்த்தைகளை விட்டாரு, அதனாலதான் தண்ணி பழம் இந்த மாதிரி செயல்கள்லாம் பண்ணாருன்னு சொல்லிட்டு தண்ணி பழத்துக்கு சப்போர்ட்டிவா நம்ம ஆதிரை அவர்கள் இறங்கி பேசிட்டு இருக்காங்க. இங்க ஆதிரை கிட்ட நான் ஒரு கொஸ்டின் கேட்கணும். உங்க முடிய பிடிச்ச தண்ணி பழம் மணக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்க இப்படிதான் பேசியிருப்பீங்களா? தெரியாம கேட்கிற இப்படிதான் பேசியிருப்பீங்களா? இல்ல உங்ககிட்ட வந்துட்டு அப்புறம் நம்ம ஊரா, நம்ம ஊர் மாதிரி இருக்கு, எல்லாம் நம்ம சொந்தம் தானா, சொந்தக்காரர் தானான்னு சொல்லிட்டு வேற ரீதியா பேசியிருந்தாலும் இப்படிதான் விட்டுருப்பீங்களா? இல்ல அப்படி இல்ல உங்ககிட்ட வந்து தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு நல்லா உங்ககிட்ட சொத்து மதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சோன்னே செல்லம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா அப்பவும் இப்படிதான் பேசியிருப்பீங்களா? பேசியிருக்க மாட்டீங்கல்ல. தண்ணி பழத்தை எதுக்கு எவிக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கும் தெரியும் டீமுக்கும் தெரியும். நீங்க சும்மா இங்க சொம்ப தூக்கிட்டு வந்து தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் இருக்கே, அந்த சப்போர்ட்டை நமக்கு நேரா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கேவலமான வேலைகளை பார்க்க கூடாது. இங்க வினோத்துக்கு ஆப்போசிட்ல உங்களுக்கு என்ன, இப்போ வினோத் தண்ணி பழத்தை ட்ரிகர் பண்ணாரு அப்படித்தானே, அதை அப்படி சொல்லி பழகுங்க. அதை விட்டுட்டு இவர் தான் அவரை கிண்டல் பண்ணாரு, அதனாலதான் அவர் வார்த்தைகளை விட்டாரு, அதனாலதான் அவர் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்காரு. வீட்டை விட்டு வெளியே போனதுக்கான காரணம் அவர் தான், அவர் பண்ண செயல்கள் தான். மத்தபடி அவருக்கு ஓட்டுகள் இருந்துச்சு, அது ஊருக்கே தெரியும். இப்ப வினோத் விட்ட வார்த்தைகள்னாலயோ தண்ணிப்பழம் விட்ட வார்த்தைகள்னாலயோ போல அவர் பண்ண செயல்கள், அதனாலதான் அவர் வெளியே போயிருக்காரு. ஓகேவா? அதை விட்டுட்டு சும்மா வினோத்தை அடிச்சு பேசணும்னு சொல்லிட்டு வினோத்தை பிடிச்சு கடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப வினோத் அந்த இடத்துல என்ன பண்றாருன்னா, இப்பெல்லாம் கேட்க முடியாதுமா, ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து என்னமா பண்ணிட்டு இருக்காரு, வேனுக்குன்னு எனக்கு ஆப்போசிட்ல பேசாதமா, அவுட் சைட் நியூஸ் பார்த்துட்டு வந்து என்ன வேணா பேசுவேன்னு சொல்லிட்டு வினோத் வந்து அந்த கருத்துக்களை ஏத்துக்கவே மாட்டேங்காரு. கிரிட்டிசிசத்தை வந்து சுத்தமா ஏத்துக்க மாட்டேங்காரு. அது ஏத்துக்கிற மாதிரியும் இல்ல. அப்படி வந்து கிரிட்டிசிசம் பண்ணோம்னா அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் தனியா கூப்பிட்டு பண்ணிருக்கணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அந்த டாஸ்கை யூஸ் பண்ணி பண்றாங்க. அந்த டாஸ்கே முடியல, எல்லாரும் சொல்லி முடிச்சாங்களா, யாருக்கு அதிகப்படியான அந்த இது வந்துச்சு, எதுவுமே தெரியல, எதுவுமே சுத்தமா தெரியல. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஃப்ளோல அந்த சண்டே ஆயிடுச்சு. அப்ப பிக் பாஸ் நினைச்சிருப்பாரு, பிக் பாஸ் கடுப்புல இருப்பாரு. எனக்கு தெரிஞ்ச அந்த மனுஷன் தான் வேலையை விட்டு போக போறாருன்னு நினைக்கிறேன். அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பேசலாம். ஏன்னா பயங்கரமான ஒரு பிஆர் ஒர்க் போயிட்டு இருக்கு. பேசணும் பேசணும் நினைக்கிறேன், எங்க பேச விடுறானு குறுக்க குறுக்க வந்து சண்டையா போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில வினோத் ஏத்துக்கவே மாட்டேங்காரு, சண்டையை போட்டு உருண்டுட்டே இருக்காரு. இந்த கேப்பை யூஸ் பண்ணி Viyana குறுக்க வந்து Vikram இதே மாதிரிதான் நீங்களும் உங்க உங்களுக்கு ஆப்போசிட்ல வைக்கிற கிரிட்டிசிசத்தை ஏத்துக்க மாட்டேங்க, உங்களுக்கான தப்புகள் நீங்க மாத்திக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு Viyana குறுக்க வந்துட்டாங்க. அப்போ அங்க ஆதிரையை போட்டு முக்கால்வாசி பேர் பொளக்குறாங்க. அந்த டாபிக் வேற மாதிரி போயிட்டு இருக்கு. இங்க விக்ரம் டென்ஷன் ஆயிட்டார். விக்ரம் டென்ஷன் ஆயிட்டு அவர் எந்திரிச்சிட்டார். அவர் எந்திரிச்சு நான் என்ன விஷயத்தை மாத்திக்கல சொல்லு, நான் என்ன விஷயத்தை மாத்திக்கல அப்படின்னா அந்த விஷயத்தை சொல்ல மாட்டேங்காங்க. ஏன்னா அப்படிதான் ஒரு விஷயம் இல்லையே, சும்மா நான் வச்சுக்கோ, இல்ல நீங்க மாத்த மாட்டேங்க, நீங்க நிறைய வார்த்தைகள் விடுறீங்க, நீங்க வந்து நீங்க சரி கிடையாது, நீங்க அப்படித்தான் இப்படித்தான் சொல்லிட்டு வேனுக்குன்னு விக்ரமுக்கு ஆப்போசிட்ல Viyana பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதுக்கு என்ன நம்ம அரோரா இதுக்கும் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். உன்னை அரோராவை பார்த்து ஏதோ சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டாலா, சிங்கி அடிச்சுட்டு வந்துட்டாலா, ஏதோ யாரோ வார்த்தையை விட்டாங்க. அதுக்கு ஒன்னு விக்ரம் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு அவர் ஒண்ணு சொன்னார். உடனே இதெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு அவங்க எல்லாம் பண்ணா உடனே விக்ரம் சப்போர்ட் பண்றாரு, நான் பண்ணா மட்டும் எனக்கு ஆப்போசிட்ல பேசுறாரு, நான் பண்ணா மட்டும் எல்லாமே தப்புன்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு விக்ரம் ஆப்போசிட்ல கருத்துக்கள் எடுத்து வைக்கிறாங்க. இதுதான் சாக்குன்னு விஜே பருவம் குறுக்க வந்துட்டு, ஆமா விக்ரமே உனக்கான விஷயத்தை நீ மாத்திக்கணும் விக்ரமே, நீ காமெடிங்க பேர்ல எல்லாத்தையும் பண்ணி விட்டு போயிடுற விக்ரமே, மாத்திக்கோ விக்ரமன்னு சொல்லிட்டு பாரும் உள்ள வந்துட்டாங்க. அப்ப பாரு உள்ள வந்தோடனே ரெண்டு பேர் சேர்ந்து பார்வை பக்காவா லாக் பண்ணாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து லாக் பண்ணோன்னா பாரு தெரிச்சு ஓடிட்டாங்க. ஒன்னு அரோரா, இன்னொன்னு விக்ரம். விக்ரம் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, நான் என்ன தப்புகள் பண்ணிட்டு மாத்தல, உங்ககிட்ட பண்ண மிஸ்டேக்கை நான் திருப்பி உங்ககிட்ட பண்ணிட்டு இருக்கேன், அதை மட்டும் சொல்லு அப்படின்னா இல்ல, அப்படி ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு நான் யோசித்து சொல்றேன்னு சொல்றாங்க. ஆனா திரும்ப திரும்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நீ தப்பு பண்ற தப்பு பண்றாங்க. அப்ப தப்புகளை சொல்லு அப்படின்னா இல்லடா நீ தப்பு பண்ற தப்பு பண்ற, என்ன தப்பு, ஆன்சர் இல்ல. அப்ப அந்த இடத்துல அரோரா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, உனக்கே தான் இந்த இடத்துல பிரச்சனை இருக்கா? இப்ப இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, உனக்கு விக்ரம் கிட்ட பிரச்சனை இருக்கா? இல்ல உனக்கு இல்ல இல்ல அப்ப ஏன் குறுக்க வர? இந்த இடத்தை யூஸ் பண்ணி ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றியா? இந்த இடத்தை யூஸ் பண்ணி விக்ரம் இப்படித்தான் சொல்லி ஒரு பிராண்ட் பண்ணிட்டு ஓடிடலாம் ட்ரை பண்றியா? சும்மா செவுத்துல ஒரு போஸ்டர் ஒட்டிட்டு கிளம்பிடலாம்னு பாக்குறியான்னு சொல்லிட்டு அரோரா கேட்ட ஒரு கேள்விக்கு பாரு கிட்ட ஆன்சர் இல்ல. பாரு உடனே நான் பொது கருத்து வைக்கிறேன், பொது கருத்து வைக்கிறேன், பொது கருத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஓடுறாங்க. அரோரா பாருக்கான கேமை பக்காவா உடச்சிட்டாங்க. பார்வை பொறுத்தவரைக்கும் இப்படித்தான் ஒரு பொது கேப் கிடைச்சுன்னா டக்குன்னு உள்ள வந்து யாரையா ஒருத்தர் தப்பு பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா அது என்ன தப்பு ஏது தப்புங்கிறத சொல்ல மாட்டாங்க. இவன் இப்படித்தான், இவன் இப்படித்தான் பண்றான், இவன் இப்படித்தான் பண்றான்னு சொல்லிட்டு போயிருவாங்க. பாக்குற மக்கள் ஆகட்டும் வீட்டுக்குள்ள உள்ளவங்களாகட்டும் எல்லாருமே ஓ இப்படி பண்றானான்னு சொல்லிட்டு இவன் மேல ஒரு ஹர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதை தான் பாரு பண்றாங்கன்னு சொல்லிட்டு பக்கா உடச்சிட்டாங்க. இந்த இடத்துல பாரு எஸ்கேப். அப்ப Viyana பிடிச்சி கேட்கறாப்ல Vikram. அப்ப Viyana கிட்ட ஆன்சர் இல்ல. உடனே Viyana கடைசி வரத்துக்கு உங்க மேல வைக்கிற கிரிட்டிசிசத்தை நீங்க ஏத்துக்க மாட்டேங்க. உடனே இவரு சொல்றாரு, நான் ஏத்துக்கிட்டேமா, நான் கிரிட்டிசிசம் எல்லாத்தையுமே ஏத்திட்டு தான் இருக்கேன், ஏத்துட்டு மாத்த தான் செஞ்சிருக்கேன். நான் என்ன விஷயத்தை ஏத்துக்கலன்னா கிரிட்டிசிசம் இல்ல, உங்க மேல வைக்கிற தவறுகளை நீங்க ஏத்துக்க மாட்டேங்க. தவறுகள் கிரிட்டிசிசம், அவர் பண்ற தவறுகளை அவர் ஏத்துக்க மாட்டேங்காரு, அவர் மேல வைக்கிற குற்றச்சாட்டுகளை ஏத்துக்க மாட்டேங்காரு, அவர் மேல வைக்கிற கிரிட்டிசிசத்தை ஏத்துக்க மாட்டேங்காரு. எல்லாமே ஒரே சென்டென்ஸ் தானமா, எல்லாமே ஒரே சென்டென்ஸ் தான். அதுல இருந்து ஏதோ சொல்லணும்னு சொல்லிட்டு வேணுங்கன்னே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல Vikram பொழந்துட்டாப்ல, சும்மா ஏதாவது பேசணும்னு பேசிட்டு இருக்காத கிளம்பு அப்படின்ட்டாப்ல. உடனே நம்ம அவங்க பேர் என்ன Viyana அந்த இடத்துல ஒரு டிராமா போட்டுட்டு இப்படித்தான் பண்ணுவீங்க, இதுதான் உங்க இது, நீங்க இப்படித்தான் சிங்கி அடிப்பீங்க, நீங்க இப்படிதான் பேசுவீங்கன்னு சொல்லிட்டு கத்திட்டு போயிட்டாங்க. அப்ப Vikram மண்டைக்குள்ள அது ஓடிக்கிட்டே இருக்குது, கேட்காம விடக்கூடாது, அது எப்படி நம்மளை பத்தி சொல்லலாம், நான் கேட்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு Vikram அந்த இடத்துல நின்றுட்டே இருக்காப்ல. அப்ப அந்த பக்கம் பார்த்தா Viyana உள்ள போயிட்டு சாண்ட்ரா கிட்ட போயிட்டு இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க, எதை கேட்டாலும் ஏத்துக்க மாட்டேங்காங்க, அவங்க எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ண வராங்கன்னு சொல்லிட்டு உள்ள போய் டிராமா போட்டுட்டு இருக்காங்க. சாண்ட்ரா Viyana நல்லா செட் ஆயிடுச்சு காய்ஸ், நல்லா ரெண்டு பேரும் ஊர்க்கிழவி மாதிரி நிறைய கதைகள் பேசிட்டு இருக்காங்க. அப்ப Vikram என்ன பண்ணாருன்னா, நீங்க வா உன்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் கூப்பிட்டாப்ல. உடனே நேரா Viyana நடந்து வந்தோடனே Vikram பக்காவா லாக் பண்ணாப்ல. சரி நான் என்ன தப்புகள் நான் மாத்திக்கல சொல்லு, நான் நீ வந்து நீ சொன்ன விஷயத்தை நான் எதை மாத்திக்கல, நான் வீட்டுக்குள்ள என்ன தப்புகள் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு Vikram கேட்கிறாப்ல. அதுக்கு உடனே நம்ம Viyana, நேத்து நீங்க எல்லாரும் பார்த்து சாவுன்னு சொன்னீங்கல்ல, அது மிகப்பெரிய தப்பான விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவு மேட்டர் எடுத்துட்டு வராங்க. சரி சாவு மேட்டர் நேத்து நடந்தது, இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய நடந்துச்சு. அந்த வாலி மேட்டர்லாம் இருக்குல்ல, அந்த வாலி மேட்டர் என்னோட வாலி நீங்க தூக்கிட்டு வந்து வச்சீங்களா, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா, என்னோட ட்ரெஸ் நீங்க எடுத்துட்டு வந்து எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி அழுறாங்க. அப்போ Vikram இந்த இடத்துல அந்த சாவு மேட்டருக்கு நான் நேத்தே சாரி கேட்டேன், அது சாட்டர்டே சண்டேல அட்ரஸ் பண்ணா நான் அங்கேயும் பேசிக்கிறேன், அண்ட் நான் அந்த இடத்துல ஓப்பனா சாரி கேட்டேன்னு சொல்லிட்டு Vikram சொல்லிட்டார். அப்போ அந்த கேஸ் க்ளோஸ்டு, ஓகேவா? ஏன்னா சாரி கேட்டார், அது ஒரு கோவத்தில் பண்றாரு. ஏன்னா நீங்கெல்லாம் பைத்தியம் மாதிரி கத்திட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் கோவம் வரத்தான் செய்யும், வார்த்தைகள் வரத்தான் செய்யும். சொல்லிட்டாரு, தப்பு தான், அதுக்கு சாட்டர்டே சண்டேல அட்ரஸ் பண்ணுவாங்க, ஓகே. அவர் வீட்டுக்குள்ள சாரியும் கேட்டார். அடுத்தது அடுத்து என்னன்னா அந்த வாலி மேட்ரு. சரி வாலி மேட்டர்ல அவருக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு பார்த்தா வாலி மேட்டர்ல விக்ரமுக்கு தொடர்பே கிடையாது. ஏன்னா வாலி மேட்டரை பொறுத்த வரைக்கும் Viyana, ரம்யா, பாரு மூணு பேர் சேர்ந்து பண்ண விஷயம் தான் இது. வாலி மேட்ரு சாட்டர்டே சண்டேல வந்துச்சுன்னா Viyana, விஜே பார்வதி, ரம்யா மூணு பேரும் செத்தாங்க. முக்கியமா ரம்யா போட்டு கும்மிடுவாங்க கைஸ். ஏன்னா இவங்க மூணு பேரும் பிளான் பண்ணி தான் ரம்யா வச்சு ரம்யா உன்னோட கேப்டன் பவரை யூஸ் பண்ணி விக்ரம அந்த இடத்த விட்டு அனுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்பதான் ரம்யா அங்க வந்து விக்ரம் அந்த வாலி ஒண்ணு அங்க உள்ள இருக்கு, அதை எடுத்துட்டு வாங்க, யார் வாலின்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு ரம்யா தான் சொல்லியிருப்பாங்க. அப்ப விக்ரம் யார் வாலினே தெரியாம எடுத்துக்கொண்டு வச்சிருப்பாரு. பார்த்தா நம்ம வியானாக்கான வாலியா இருந்திருக்கும். அப்ப Viyana அந்த இடத்துல எப்படி கொஸ்டின் கேட்டிருக்கணும், அண்ணா அது யார் வாலின்னு தெரியுமாண்ணா, அதை ஏன்னா எடுத்துட்டு வந்தீங்க, என்ன என்ன ரீசனுக்குன்னா அந்த வாலி இங்க இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்கணும். ஆனா அங்க Viyana எப்படி கேட்டாங்க தெரியுமா, எதுக்கு இங்க வந்துச்சு, யார் பொருள்னு கேட்காம எடுத்துட்டு வந்திருக்கீங்களே, எதுக்கு, எப்பவுமே யார் பொருள்னு கேட்டு தானே எடுப்பீங்க, இப்ப மட்டும் ஏன் யார் பொருள் நீங்க கேட்கலன்னு சொல்லிட்டு வேனுக்குன்னு ஒரு டிராமா போட்டுட்டு இருந்தாங்க. அப்ப அந்த இடத்துல விக்ரம் சொல்றாரு, எனக்கு தெரியாதுமா, ரம்யா எடுத்துட்டு வர சொன்னாங்க, கேப்டன் எடுத்துட்டு வர சொன்னாங்க, நான் எடுத்துட்டு வந்தேன், அதுக்கு மேல எனக்கு தெரியாது, நீ வேணா கேப்டன் பேசிக்க அப்படிங்கும்போது இங்கே தான் Viyana ஒரு வார்த்தையை விடுவாங்க. அப்ப ஏன் பொருள் தெரிஞ்சு எடுத்துட்டு வந்தீங்களா, அப்படி அது என்னோட இன்னர்ஸ், என்னோட இன்னர்ஸ் அதுக்குள்ள இருக்கு, அப்ப ஏன் பொருள்னு தெரிஞ்சு எடுத்துட்டு வந்தீங்களான்னு சொல்லிட்டு விக்ரம பார்த்து கேட்பாங்க. இது விக்ரமுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும், ஒரு பொண்ணுக்கான இன்னர்ஸை யாராவது ஒருத்தர் தெரிஞ்சு எடுத்துட்டு வந்து இப்படி நடு வீட்டுல போட்டு கொட்டுவாங்களா? இல்ல இல்ல, நடு நடு வீட்டுல கொட்டல, நடு வீட்டுல வாலியோட எடுத்துட்டு வந்து வச்சு இன்னொருத்தர் அவமானப்படுத்த ட்ரை பண்ணுவாங்களா? வாய்ப்பே கிடையாது. ரம்யா சொன்னதுக்கு எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. இங்க Viyana வேனுக்குன்னு ஒரு வார்த்தைகளை விட்டு விக்ரம டவுன் பண்ணாங்க. ஓகேவா, என்னோட இதுன்னு தெரிஞ்சுதானே எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு வேனுக்குன்னு டவுன் பண்றாங்க. அப்ப எங்க இருந்தோ ஒரு குரல் வந்திருக்கும், அவர் என்னமா கிண்டி பார்த்தாம எடுத்துட்டு வருவான்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச அரோரான்னு நினைக்கிறேன். அப்ப அரோரா தான் அந்த விஷயத்த சொன்னாங்கன்னு வச்சுக்கலாமே. அரோரா சொல்லியிருக்காங்க, அது என்ன அவர் என்ன கிண்டி பார்த்தா எடுத்துட்டு வந்தான்னு சொல்லிட்டு அரோரா சொல்லியிருக்காங்க. அது நீ அரோராட்ட தானே கேட்டிருக்கணும், அதே என்ன நீ விக்ரம்கிட்ட கேட்கிற? இப்பவும் அந்த விஷயத்தை சொல்லி தான் நீங்க அந்த விஷயத்துல கேட்கல, நீங்க ஏன் அமைதியா உட்கார்ந்துருந்தீங்க? யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க கிண்டி பார்த்தா விக்ரம் எடுத்துட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு, அப்ப நீங்க தானே கேட்டிருக்கணும், நீங்க கேட்காம இருந்தது எனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லி டிராமா போடுறாங்க. இதுல எதுக்கு விக்ரம் கேட்கணும்? தலை சொன்ன ரீசனுக்கு வாள் எடுத்துட்டு வந்து அந்த மனுஷன் வச்சிருக்காரு, முடிஞ்சு போச்சு. தலையோட இது அவர் மதிக்கிறார், அவர் வச்சுட்டார். அடுத்த கட்டமா நீங்க வந்து நீங்க தான் எடுத்துட்டு வந்தீங்களான்னு கேட்டா அவர் ஆமான்னு சொல்லுவார், முடிஞ்சு போச்சு. இல்ல கிண்டி பார்த்து எடுத்துட்டு வந்தீங்களான்னு கேட்டா இல்லைன்னு சொல்ல போறாரு, முடிஞ்சு போச்சு. என் பொருள்னு தெரிஞ்சா எடுத்துட்டு வந்தீங்களா, என்னோட இன்னர்ஸ்ன்னு தெரிஞ்சுதான் எடுத்துட்டு வந்தீங்களான்னு சொல்லிட்டு ஒரு பையனை பார்த்து கேட்கும்போது அவன் டவுன் ஆக தான் செய்வான். அதனால தான் நேற்று விக்ரம் டவுன் ஆகி உட்கார்ந்துருந்தாப்ல. பட் அந்த டாபிக்கை பிடிச்சி வச்சுட்டு இப்போ உட்காந்து நீங்க அப்படி பண்ணிட்டீங்க, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா, எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லி டிராமா போட்டுட்டு இருக்காங்க. பக்கா டிராமா. உடனே அழுதாச்சு, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமான்னு சொல்லிட்டு. உடனே அந்த பக்கம் விக்ரம் அழுதாச்சு, நான் ஏமா அப்படி பண்ண போறேன், உன்னை ஒரு தங்கச்சி அதனமா பார்த்தேன், நான் அப்படி பண்ணுவேனாமா, ஏமா அப்படி பண்றேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அழ ஆரம்பிச்சாச்சு. இதுல தப்பு யார் மேல இருக்கு? Viyana மேலதான் இருக்கு. உடனே வியானாக்கு அந்த இடத்துல ஆன்சர் பண்ண முடியாம அப்படின்னு சொல்லி அழுதுட்டு அந்த இடத்த விட்டு ஓடுது. ஓடிட்டு ரெஸ்ட் ரூமுக்குள்ள போயிட்டு திருப்பி அங்க ஒரு டிராமா, எல்லாரும் சேர்ந்து என்ன அட்டாக் பண்ண வராங்க, எல்லாரும் சேர்ந்து என்ன பேசுறாங்க, யார் எல்லாரும் சேர்ந்து? விக்ரம் பேசினாரு, ரெண்டு பேரும் அழுதிங்க, அதனால ஒரு கூட்டம் வந்துச்சு. யார் வந்து எல்லாரும் சேர்ந்து உங்களை அட்டாக் பண்ணாங்க, எப்படி இப்ப எல்லாரும் அட்டாக் பண்ணாங்க? உடனே ஒரு டிராமா, உடனே டிராமா, பேச தெரியலன்னா உடனே டிராமா. சாட்டர்டே சண்டேல இதை அட்ரஸ் பண்ணா இந்த மூணு பேரை கும்மிடுவாங்க.
ஏன்னா இந்த மூணு பேர் தான் பிளான் பண்ணி பண்ணாங்க Vikram அந்த இடத்த விட்டு தூக்கணும்னு சொல்லி. சாட்டர்டே சண்டே இதை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். டிராமாவா போட்டு தள்ளுறான ப்ரோ, எங்கெங்கெல்லாமோ கண்டென்ட் கொண்டு போயிட்டு இருக்காங்க. முக்கியமா ஆதிரைலாம் எதுக்கு வந்திருக்காங்கன்னே புரியல. Vinoth அட்டாக் பண்றது ஒரு ஒரு மிஷினை வச்சுட்டு வந்திருக்காங்களா என்ன அளவு தெரியல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கருத்து மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.